வணக்கம், நான் உங்கள் Astro Tamil Leo M Sivaraman. மாணவர்களுக்கான சூப்பர் பவர் சந்திரன் புதன் சேர்க்கையின் ரகசியம் இதுதான் சார் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்க எல்லாமே நல்லா படிக்கணும், எல்லாமே வந்து நல்ல IAS, IPS, doctor, lawyer, engineer, software engineer இந்த மாதிரியெல்லாம் ஆகணுன்றது எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கனவு. இதில் வந்து உங்கள் ஜாதகம், உங்கள் குழந்தைகள் ஜாதகத்தை எடுத்து நீங்கள் நான் சொல்கிற மாதிரி இருக்கான்னு பாருங்கள். ஜாதகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து புதன் மற்றும் சந்திரன் சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள். புதன் சந்திரன் சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள். அதை பற்றி இப்போ நம்ம பலன் சொல்ல போகிறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. நம்ம போடுற எல்லா இன்ட்ரெஸ்டிங் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிங்க. ஓகே, இப்போ ஸ்ட்ரைட்டாகவே போயிடலாம். மாணவர்களுக்கு வந்து புதன் சந்திரன் சேர்ந்து இருந்தால், இப்போ நம்ம சொல்கிறது பொது பலன். உங்கள் ஜாதகத்தை வச்சு இன்னும் டீட்டெயிலான கரெக்டான இதை பின் பாயிண்ட் பண்ணி என்னால் சொல்ல முடியும். சரிங்களா? சரி, இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம இதுக்கு போய்டும். பெற்றோர்களே, உங்கள் ஜோதிட நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ராசி சக்கரத்தில் வந்து புதன் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தால் அந்த குழந்தையின் பிரைன் வந்து பிரகாசமாக இருக்குங்க. ஏன்னா சந்திரன் என்ற வந்து மனக்காரகன், தாட் ப்ராசஸ், திங்க் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளடக்கியது தான் சந்திரன். புதன் வந்து மெர்க்குரி தான் வந்து ஷார்ப்னஸ், படிப்புக்கான ஒரு கிரகம், புத்திசாலித்தனத்துக்கான ஒரு கிரகம், கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கான ஒரு கிரகம், அதாவது ஒரு ஜீனியஸ்க்கான ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து சந்திரனும் புதனும் ஒன்றா சேர்ந்தால் இதை ஒரு பெரிய யோகமாக வந்து ஆஸ்ட்ராலஜியில் கருதப்படுதுங்க. அதில் எந்த சந்தேகமும் இருக்க வேணாம் உங்களுக்கு. ஒன்று, உங்கள் குழந்தையோட ஜாதகத்தை உங்களுக்கு யாருக்கு பார்க்கணுமோ அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க. உங்கள் பசங்க காலேஜ் படிச்சிருந்தா கூட பாருங்கள். இது வந்து படிக்க மட்டும் கிடையாது, வேலைக்கு போனாலும் அவங்க வந்து டாப் ஒன் ஆஃப் the டாப்பாக வருவாங்க அந்த கம்பெனியில். Their growth will be very high level. அதுக்காக தான் இந்த டாப்பிக்கை நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ ரொம்ப விரிவாக பார்த்துருவோம். அதாவது மனசுக்கும் புத்திசாலித்தனமும் ஒன்றா சிங்க் ஆகணுங்க. மனமும் புத்தியும் ஒன்றா சிங்க் ஆனால் தான் கரெக்டான ஒரு டெலிவரி கிடைக்கும். ஒரு ஒர்க்கையோ ஒரு படிப்பையோ ஃபேண்டாஸ்டிக்காக ஒரு டாப் லெவலில் முடிக்க முடியும். இந்த ரெண்டு கிரகம் புதன் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தால் புத்தியும் புத்திசாலித்தனமும் மைண்டும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேலை செய்யுங்க. அதுதாங்க அறிவாளித்தனம்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட எந்த ஒர்க்கை கொடுத்தாலும் எடுத்து முடிச்சுடுவாங்கங்க. ஒரு விஷயத்தை சும்மா மேலோட்டமாக பார்க்க மாட்டாங்க, டெப்த்தாக பார்ப்பாங்க. எல்லோரும் ஒரு ஸ்கின் லெவலில் பார்க்குறாங்கன்னா அவங்க கண்ணுக்கு போன் லெவலில் யோசிப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப டெப்த்தான ஒரு இது. இதை வந்து நம்ம மூதாதையர்கள் வந்து இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் ஒரே இடத்துல இந்த ரெண்டு கிரகமும் அமைஞ்சு இருந்தால் அவங்களுக்கு வந்து கிடைக்கிற யோகம் வந்து ரொம்ப பெருசுங்க. அவங்க வாழ்க்கையில் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அவங்க ஒரு புத்திசாலி. எந்த சூழ்நிலையிலையும் அவங்க வந்து வெளியே வருவாங்க. அதில் வந்து உயர்ந்த நிலைக்கு அவங்க வாழ்க்கைக்குள்ளே அவங்களுடைய லைஃப் டைமுக்குள்ளே போய் அடைஞ்சிருவாங்கங்க. இது எப்படி அப்படின்னாக்கா, ஒரு விஷயத்தை பல கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. எல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படிப்பாங்க. இவங்க ஜஸ்ட்டு எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஈஸியாக படிப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து புக்ஸை எடுத்தாக்கா ஏதோ படிக்கணும் மார்க் வாங்கணும்னு படிக்க மாட்டாங்க. அப்படியே கிராஸ்ப் ஆகும் அவங்களுக்கு. அந்த புக்கில் இருக்கிற விஷயங்கள் அது மட்டும் லிமிட் ஆகாமல் புக்குக்குள்ளே இல்லாமல் இன்னும் அது வெளியெல்லாம் போயிட்டு அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த புத்திசாலித்தனம்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஆழமாக இருக்குங்க. இது இயற்கையே அவங்களுக்கு கொடுத்த ஒரு சக்தி. சரிதா? அதுதான் நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும். புதன் சந்திரன் சேர்ந்திருந்தால் இந்த மாதிரி பலன் இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணலாம். இப்போ நம்ம இதனால் மனப்பாடம் செஞ்சு தான் அவங்க படிக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. ஒரு புக்ஸை எடுத்தால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்க விஷயங்களை வந்து இது பண்ணுவாங்க. இவங்க எதுலலாம் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, எந்த துறையிலலாம் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க? அறிவியல், சயின்ஸு, மேத்தமெட்டிக்ஸு, கணிதம், அப்புறமா இந்த தர்க்கம் போன்ற விஷயங்கள், ஒரு விஷயத்தை ரிசர்ச் பண்ணுறது, ரொம்ப வந்து ஒரு டீட்டெயிலாக ஒரு மனப்பூர்வமாக ஒரு விஷயத்தை ஆராயிறது, இது எல்லாமே வந்து இவங்களுக்கு இருக்குங்க. ஆனால் இவங்க மற்றவங்கள மாதிரி மெதுவாக கற்றுக்க மாட்டாங்க. இவங்க ஃபாஸ்ட்டாக புரிஞ்சுப்பாங்க, எல்லாத்தையும் ஃபாஸ்ட்டாக கற்றுப்பாங்க, ஜாலியாக விளையாடுவாங்க, போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இவங்க வந்து புரிஞ்சு படிக்கிற ஒரு டைப்பு. அதனால் இவங்களுக்கு எல்லா ப்ரொஃபஷ்னல் கோர்ஸும் நல்லா செட் ஆகுங்க. Any professional course. இப்போ டாக்டருக்கெலாம் தனித்தனியாக ஜாதகத்தில் பார்க்கணும், நம்ம அதை பார்க்கலாம். இன்ஜினியருக்கு தனியாக பார்க்கலாம். பொதுவான இது மாதிரி இருக்கிறவங்க வந்து எல்லா ப்ரொஃபஷ்னல் கோர்ஸையும் நல்லா படிப்பாங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மேலே வந்து இவங்க வந்து அதிக மதிப்பெண்கள் வந்து எடுப்பாங்க. அதை எடுத்து 100 7 ஆஃப் 100 எடுத்து அவங்க வந்து டாப்பராக வந்து அவங்க வந்து வேலை வாங்கிடுவாங்க. இப்படியெல்லாம் சொல்லலை நான். இவங்களுக்கு சப்ஜெக்டில் எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருக்கும், நல்ல மார்க் எடுப்பாங்க. கண்டிப்பாக அவங்க துறையில் வந்து ஒரு பெரிய ஆளாக வருவாங்கங்க. இதுதாங்க மெயின். ப்ரொஃபஸர்ஸாக கூட இவங்க ஆகலாம். ப்ரொஃபஸர்னால் சாதாரண ப்ரொஃபஸர் கிடையாது, வெரி லீடிங் ப்ரொஃபஸர்ஸ், ஒரு பேர் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஆளுங்களும் இவங்க வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அது எங்கே அமைஞ்சிருக்கு அந்த கிரகன்றதை வச்சு இன்னும் டீட்டெயிலாக நம்ம வந்து ஜாதகம் பார்த்தோம்னா நம்ம அதை வச்சு நம்ம சொல்லிடலாங்க. இப்போது மாணவர் பருவத்தில் வந்து புத்தக அறிவு மட்டும் இருந்தால் பத்தாதுங்க. அந்த ஜென்ரல் நாலேஜு, சோசியாலஜி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே அது இருக்குங்க. தன்னை சுற்றி நடக்கிறது, தன்னை சுற்றி பேசுகிறது எல்லாமே அப்படியே ஒரு ஹார்ட் டிஸ்கில் ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி அவங்க மனசில் ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்குங்க. இதுக்கு வந்து காரணம் வந்து புதனுங்க. இவங்க பேச்சாற்றல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா பேசுவாங்கங்க. இவங்களோட பேச்சு வந்து பிரமாதமாக இருக்கும். எதிர்க்க உட்காந்துருக்கிறவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணி இழுக்குங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பேச்சு சாமர்த்தியம் பயங்கரமாக இருக்கும் இவங்களுக்கு.
அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய இன்டர்வியூக்கெல்லாம் போனாங்கன்னு வச்சுங்களேன், இன்டர்வியூலாம் ரொம்ப ஈஸியாக விவாதம் பண்ணுவாங்க, அழகாக அவங்கள கன்வின்ஸ் பண்ணுவாங்க, ஜாபை வாங்கிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த ஒரு இது வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, பவுன் டேலண்ட் வந்து இருக்குங்க. அவங்க subject talent plus born talent பேசுகிறதுல இவங்க கெட்டிக்காராக இருக்கிறதால இன்டர்வியூலாம் ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சு வந்துடுவாங்க. மேலும் பள்ளியில் வந்து பார்த்திங்கனாக்கா இவங்களாம் ஒரு தலைவர், ஒரு குரு பொறுப்பாளர், இந்த மாதிரியான பிரின்சிபல், இந்த மாதிரி லெவலுக்கெலாம் போடுவாங்க. இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா வச்சுங்களேன், ஒரு ஆர்பிட்டேஷன் ஏதாவதுன்னா அங்கே இவங்க ஒரு பீஸ் கீப்பர் மாதிரி செயல்படுவாங்க. இவங்களுக்கு வந்து ரெண்டு பேரையும் பேசி கன்வின்ஸ் பண்ணுற லெவலில் ஒரு இது இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க ஊடகத்துறை, மீடியாவில் போகலாம், நியூஸ் சேனல்ஸு, இந்த மாதிரி விஷயத்துலையும் இவங்க பிரகாசமாவாங்க. ஏன்னா புதன் இருக்கார் இல்லையா, புதன் வந்து பேச்சு திறமைக்குடையவர். அது மட்டும் கிடையாதுங்க, நெக்ஸ்ட்டு வந்து பெரிய பெரிய பிரச்சனைக்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இவங்க வந்து சொல்யூஷன் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட வந்து சூப்பர் பவர் இருக்கு இல்லையா. ஏன்னா சந்திரனும் புதனும் சேர்ந்தால் அவங்கக்கிட்ட இருக்கிற பவர் வந்து தனி. ஏன்னா மனக்காரகனும் புத்திக்காரகனும் ஒன்றா ஆகிட்டால் மனசும் புத்தியும் ஒரே மாதிரி இவங்களுக்கு வேலை செய்யும். சந்திரன் வேகமாக போகிற ஒரு கிரகங்க. அதனால் இவங்களுக்கு சில டைமில் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வரும், எல்லாருக்கும் வர்றது தான். இது வந்து ஒரு ட்ராபேக்குன்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு என்ன பண்ணணும்னா சில டைமுக்கு வந்து சந்திரன் ஃபாஸ்ட்டாக போகிற கிரகன்றதால சில கன்ஃபியூஷன்ஸ் வரும். பட் அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம்னா புதன் சந்திரன் சேர்ந்து இருக்கிற ஒரு சூப்பர் பவர் ஜாதகம். இது உங்கள் குழந்தைங்க, உங்கள் வீட்டில் காலேஜ் படிக்கிறவங்க, உங்கள் ஹஸ்பண்டு, ஒய்ஃபு எல்லாருக்குமே பாருங்கள், அவங்களுடைய டேலண்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கே புரியும். சரியா? இதோட டீட்டெயில் வேணும்னா நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும். அவங்க ஜாதகத்தை வச்சு இப்போ எந்த இடத்துல இருக்காங்க இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது இன்னும் கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணலாம். இவங்க என்ன மாதிரி லைனில் போவாங்க, எப்படி இருப்பாங்கன்றதையும் நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க நான். சரிங்களா? பெரிய பெரிய விஷயத்துக்கெலாம் இது பண்ணணும். இப்போது வந்து நார்மலாகவே இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லா விதமான ஜாபும் பேசுகிற இடத்துல இருக்குது. ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், அப்புறமா வந்து இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னல் கோர்ஸு, கம்ப்யூட்டர்ஸ், அதுக்கப்புறமா வந்து இன்ஜினியரிங், மற்ற இதுக்கு டெலிகம்யூனிகேஷன், இந்த மாதிரி எல்லா ஃபீல்டுலேயும் இவங்களுக்கு வந்து ஷைன் ஆகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. புதன் சேர்க்கையும் சந்திரன் சேர்க்கையும் வந்து வர்றது வந்து ரொம்ப ரேரான ஒரு காம்பினேஷனில் வரும். இந்த மாதிரி வர்றதை வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்கிறாங்க. அதிர்ஷ்டசாலிங்களுக்கு தான் இது வரும். வசீகரமாக பேசுகிறதுல வந்து இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க. கன்வின்சிங் பண்ணுறதுல ரொம்ப கெட்டிக்காரு. இந்த மாதிரி ஒரு மனைவியோ, இந்த மாதிரி ஒரு கணவனோ, இந்த மாதிரி ஒரு குழந்தையோ, இந்த மாதிரி ஒரு அப்பாவோ, ஃப்ரெண்ட்ஸோ நம்ம யாருன்னா பார்த்தா அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு நமக்கு ரொம்ப பிடிக்குங்க.
எந்த விதத்துலேயும் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஆளுங்களை வந்து சொசைட்டிக்கு கடவுள் அனுப்புனதுக்கு நம்ம நன்றி சொல்லணுங்க. ரொம்ப பிரமாதமானவங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்கள். புதன் ரொம்ப சிம்பிள், சந்திரன் புதன் சேர்ந்துருக்கான்னு பாருங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. இதோட டீட்டெயில் வந்து பார்க்கணுன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்தா டீட்டெயில் சொல்ல முடியும் என்னால். எந்த இடத்துல உக்காந்துருக்கா அந்த கிரகம்னு வச்சு இன்னும் நம்ம டீட்டெயிலாக சொல்லலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எல்லாத்தையும் முழுசாக பாருங்கள், அப்போ தான் புரியும். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.